பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த ஒரு அருமையான வேளை நீர் ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். பரிசுத்த ஆவியானவரே, இதை இந்த இறைப்பகுதியை நீர் வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். நண்பர்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலும் ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கப் போவதற்காக நன்றி செலுத்துவோம். நாம் ஒரு காரியத்தை சிந்தனைக்காக புரிந்து கொள்ளுவோம். ஆண்டவருடைய திட்டத்தையும் சாத்தானுடைய திட்டத்தையும் வேர் விரித்து காணக்கூடிய ஞானத்தை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கின்றார். இவ்வண்ணமாக தீங்கு செய்வோர் ஒரு கூட்டமாகவும், ஆண்டவருக்கு எதிராக ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத ஒரு இனம் வாழ்வதையும், ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு வாழும் மக்கள் ஒரு இனமாக வாழ்வதையும் நாம் பார்க்கிறோம் இவ்வுலகிலே. ஆனாலும் கூட அதற்கு தாவீது என்ன நமக்கு கற்றுத்தருகிறார் என்று சொல்லி நாம் சிந்தனைக்காக இன்றைக்கு ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு இதிலே நாம் நம்பிக்கை கொண்டவர்களாக, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாக மாறும்படிக்காக, வாழும்படிக்காக, அந்த சத்திய ஜீவனை அடையும்படிக்காக, அந்த நித்திய வாழ்விலே பங்கு பெறும்படிக்காக நாம் முயற்சி எடுக்க வேண்டும் என்று சொல்லித்தான் இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்தப் போகின்றார். திருப்பாடல்கள் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது இறைவார்த்தை. ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டருளினார், அவர் என் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாவீது இந்த கருத்தின்படி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கின்றார். என்ன ஏறெடுக்கின்றார் என்று சொன்னால், அதற்காக அவர் ஜெபிப்பவராக காணப்படுகிறார். என்ன அவருடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார், ஆண்டவர் என் விண்ணப்பத்தை கேட்டருளினார் என்று சொல்லி அந்த காரியத்தை நமக்கு சற்று ஆழமாக கற்றுத்தருகின்றார். இன்னொரு காரியத்தையும் அவருடைய வேண்டுதலையும் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகின்றது. இந்த இறைவார்த்தையிலே நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டும், என்ன அதிலே நாம் தியானிக்க வேண்டும், அதிலே எப்படி நாம் உறுதியடைய வேண்டும் என்பதற்காகத்தான் தாவீது இந்த ஜெபத்தை நமக்கு கற்றுத்தருகின்றார். அவர் என்ன வேண்டுதல் செய்தார், என்ன அவர் விண்ணப்பம் செய்தார் என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக தியானிக்கும் பொழுது, திருப்பாடல்கள் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது இறைவார்த்தை, விடுதலை அளிப்பவர் ஆண்டவர், அவர்தம் மக்களுக்கு ஆசீரை வழங்குவார் என்று சொல்லி தாவீது அறிந்திருந்தபடியினாலே தம் மக்களுக்கு ஆசீரை வழங்குவார் என்று சொல்லி, அளிப்பார் என்று சொல்லி, கொடுப்பார் என்று சொல்லி அந்த உண்மையான சத்தியத்தை தாவீது நமக்கு கற்றுத்தருகிறார். தம் மக்களுக்கு அந்த ஆசீரை பெற்றுக்கொள்ளும்படியாக ஆண்டவர் அதை இயேசு கிறிஸ்து கொடுப்பார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஆசீர்வாதமான விடுதலை அளிப்பவர் ஆண்டவர்தான் என்று ஒரு நம்பிக்கை கொண்ட ஒரு வாழ்க்கை வாழ விசுவாசிகள் ஆண்டவர் மேல் முழு நம்பிக்கை கொண்டவர்களாக அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்காக நாம் ஆண்டவர் ஆண்டவரிடம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் தாவீது இந்த காரியத்தை சொல்லுகின்றார். அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் தான் விடுதலை அளிக்கிறவர் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்வதற்காக நாம் ஒரு இறைவார்த்தையை தியானிப்போம். ஏசாயா ஒன்பதாவது அதிகாரம் ஆறாவது இறைவார்த்தை, ஏனெனில் ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளது, ஒரு ஆண்மகவு நமக்கு தரப்பட்டுள்ளது, ஆட்சி பொறுப்பு அவர் தோள்மேல் இருக்கும், அவர் திருப்பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமைமிக்க இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படுவார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் தான் அதற்கு வெற்றியளிக்கப் போகிறார் என்பதை ஆழமான சத்தியத்தை ஏசாயாவின் வழியாக இந்த இறைவார்த்தை நமக்கு சுட்டி காண்பிக்கப்படுகின்றது. அவர் ஒரே கடவுளாக இருக்கிறார் என்பதை குறித்து மூன்று செயல்களாக இருந்தாலும் மூன்று காரியங்கள் ஆண்டவர் செய்ய போவதாக இதிலே ஏசாயா வெளிப்படுத்துகிறார். அவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், ஆட்சி பொறுப்பு அவர் தோள் மேல் இருக்கின்றது, அப்படி ஒரு குழந்தை நமக்கு தரப்பட்டிருக்கின்றது என்று சொல்லி நமக்கு அந்த ஆழமான சத்தியத்தை தருகின்றார். அவர் வியத்தகு ஆலோசகர், வலிமை மிக்க இறைவன், என்றும் உள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று சொல்லி அவர் அழைக்கப்பட வேண்டும். அந்த இயேசு கிறிஸ்து, அந்த ஆண்டவர் தான் ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார் என்று சொன்னால் அவர் எப்படிப்பட்டவர் என்று சொல்லி நாம் புரிந்தவர்களாக காணப்பட வேண்டும். ஒரு விசுவாசத்திலே நம்பிக்கை கொள்ள வேண்டும். இப்படியாக அவரேதான் தந்தையும் அவரேதான் மகனும் அவரேதான் அரசனுமாக இருக்கிறார் என்று சொல்லி ஆண்டவர் மேல் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக இப்படி ஒரு மகன் தரப்பட்டிருக்கிறது என்று சொல்லி நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் தாவீது நமக்கு கற்றுத்தந்த தம் மக்கள் ஆசீரை பெற்றுக்கொள்ளுவார்கள் என்று சொன்ன வார்த்தையிலே நாம் நம்பிக்கை கொள்ள முடியும். இப்படியாக அவருடைய ஜெபத்தையும் அவருடைய விண்ணப்பத்தையும் ஆண்டவர் ஏற்றுக்கொண்டார் என்று சொல்லி இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை இயேசு கிறிஸ்து தான் தரப்போகிறார் என்று சொல்லி நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இந்த ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத பகைவர்களிடமிருந்தும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மக்களினத்தை குறித்தும் நாம் அறிந்து கொள்ள முடியும். இதனாலே தான் இந்த இறைவார்த்தை சற்று ஆழமாக ஒரே கடவுளாக ஆண்டவர் இருக்கிறார் என்று வெளிப்படுவார் என்று சொல்லி, அவருக்கு கடவுள் என்பதனாலே அவருக்கு அப்படி மாறக்கூடிய மகனாகவும் தந்தையாகவும் அரசனாகவும் மாறக்கூடிய ஒரு வலிமை இருக்கிறது என்று சொல்லி நாம் நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆனாலும் கூட தூய ஆவியானவராக அவர் மாறி நம்மை வழிநடத்துகிறார் என்று சொல்லி முற்றிலுமாய் ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் இந்த இறை வார்த்தை நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும்.
அப்படி அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் ஆசீரை பெற்றுக்கொண்டார்களா என்று சொல்லி நாம் சற்று ஆழமாக தம் வழிமரபினர் ஆசீரை பெற்றுக்கொள்வார்கள் என்று சொல்லி அந்த திட்டமான சத்தியத்தை தாவீது நமக்கு வெளிப்படுத்துகிறார். அதை நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி மத்தேயு பத்தாவது அதிகாரம் இருபத்தி மூணாவது இறை வார்த்தையை நாம் தியானிப்போம். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகருக்கு ஓடிப்போங்கள். மானிட மகனின் வருகையின் வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரேலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடிக்க மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன் என்றார். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாவீது உரைத்தபடியே ஒரு ஆசீர்வாதத்தை தம் வழிமரபினருக்கு கொடுக்கிறார் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர் தந்தையாக இருந்து மகனாக இருந்து நமக்கு ஒரு குழந்தை பிறந்த அந்த குழந்தை எப்படிப்பட்டது என்று சொன்னால் அவர் தந்தையாகவே இருக்கின்றார், அவர் அரசனாகவே இருக்கின்றார், தூய ஆவியானவராகவே இருக்கின்றார் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் நாம் இப்படிப்பட்ட ஆசீர்வாதம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவர்தான் அந்த ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார் என்று சொல்லி நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது இந்த இறை வார்த்தை சற்று ஆழமாக நமக்கு அவர் கற்றுத்தருகின்றார். ஆண்டவராம் இயேசு கிறிஸ்து கற்றுத்தருகின்றார். இன்னும் ஒரு முறை நான் அந்த இறை வார்த்தையை வாசிக்கின்றேன். அவர்கள் உங்களை ஒரு நகரில் துன்புறுத்தினால் வேறொரு நகரத்திற்கு ஓடிப்போங்கள். மானிட மகன் வருகையை வருகைக்கு முன் நீங்கள் இஸ்ரேலின் எல்லா நகர்களையும் சுற்றி முடிக்க மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகின்றேன். இப்படி ஒரு ஆசீர்வாதத்தை அந்த இஸ்ரேல் நாடு, இப்பொழுது இருக்கின்ற இஸ்ரேல் நாடு ஒரு நகரத்திற்கு மட்டும்தான் அவர் அழைத்து சென்றிருக்கிறார் என்பதை நாம் நம்பிக்கை கொள்ளும் பொழுது இந்த ஆசீரை பெற்றுக்கொள்ள வேண்டும். இஸ்ரேல் நகர்கள் அநேகமாக மாற வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கின்றார். அப்படி என்று சொன்னால் அந்த யூத மக்களுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் கொடுப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை நாம் நினைவு கூற வேண்டும். யாரிடம் அந்த வார்த்தையை சொன்னார் என்று சொன்னால், உனக்கும் உனக்கு பின் உன் வழிமரபினருக்கும் கொடுப்பேன் என்று சொன்ன வார்த்தையை நாம் நினைவு கூறும் பொழுதுதான் இந்த ஆழமான சத்தியத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இப்படியாக அவர்கள் துன்புறுத்தப்பட்டாலும் ஆசீரை பெற்று கொண்டதனாலே அதை அந்த நகர்களை சொந்தமாக்கி கொள்வார்கள். அந்த யூதா மக்களின் நகர்களையும் இஸ்ரேல் மக்களின் நகர்களையும் அவர்கள் உரிமையாக்கி கொள்வார்கள் என்று சொல்லி அந்த ஆசீரை பெற்று கொண்டவர்களாக அந்த வழிமரபினருக்கு தம் மக்களுக்கு ஆசீரை வழங்கி இருக்கிறார் இயேசு என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ளும் பொழுதுதான் அது நடக்கும், அதை உறுதியாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி அந்த இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பிக்கின்றார். இவ்வண்ணமாக மானிடன் வருகைக்கு முன்பதாக ஆண்டவருடைய அந்த ஆசீர்வாதம் நிறைவேறும் என்று சொல்லி நமக்கு ஒரு நம்பிக்கையை தருகின்றார். பகைவர்கள் அநேகர் இருந்தாலும், அநேகர் அந்த காரியங்களை செய்து வந்தாலும், ஆனாலும் கூட இதிலே நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று சொல்லி அந்த ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொண்டவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். அது எப்பொழுது நடக்கும் என்று சொன்னால் உலக முடிவிற்கு முன்பதாக இந்த காரியம் நடக்கும் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக கற்றுத்தருகிறார். இவ்வண்ணமாக தந்தையாம் கடவுளிடமிருந்து நாம் ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி யூத மக்களும் இஸ்ரேல் மக்களும் கிறிஸ்தவ மக்களும் ஒரு ஆசீரை பெற்றிருக்கிறோம் என்று சொல்லி நாம் ஒரு நம்பிக்கை கொள்ள வேண்டும். பிற சபையினரும் இதிலே ஒரு நம்பிக்கை கொண்டு நாம் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் ஆண்டவருடைய திட்டமாய் இருக்கின்றது. இதனாலே தான் இதிலே முழுமையான நம்பிக்கை வைக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். மத்தேயு நற்செய்தி பதிமூணாவது அதிகாரம் பதினாறாவது இறைவார்த்தை. உங்கள் கண்களோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை காண்கின்றன. உங்கள் காதுகளோ பேறு பெற்றவை, ஏனெனில் அவை கேட்கின்றன. என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான ஆசீர்வாதமான செய்தியை ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு இடைப்பட்டு நம் காதுகள் கேட்கும் வண்ணம், நம் கண்கள் பார்க்கும் வண்ணம், பல போராட்டங்கள் இருந்தாலும் நாம் இதிலே ஆசீரை பெற வேண்டும் என்று சொல்லி ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் மாற வேண்டும் என்று சொல்லித்தான் இந்த காதுகளும் இந்த கண்களும் பேறு பெற்றவை. இப்பொழுது நடக்கின்ற ஒவ்வொரு சம்பவங்களும் நாம் கண்கூடாக கா- காண்கின்றோம். இவன இவனமாக எத்தனையோ ஆண்டவர் பெயராலே வாழ்கின்ற மக்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இவ்வண்ணமாக எத்தனையோ ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டவர்கள் பலுகி பெருகி கொண்டே இருக்கிறார்கள். அதனாலே தான் இந்த ஆசீர்வாதமான வார்த்தை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை இன்று வரைக்கும் நடந்து அது நிறைவேறி கொண்டே இருக்கிறது. தந்தையாம் கடவுள் ஆண்டவர் ஒரே மகனை அனுப்பி இந்த ஆசீர்வாதத்தை தம் மக்கள் வழிமரபினர் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் விசுவாசம் கொண்டவர்களாக இருக்கின்றோம். அன்றைக்கும் அந்த தலைமுறையினருக்கு யூதாவின் ஆட்சி நடத்தி வந்த அந்த நாட்களிலே அந்த ஆசீர்வாதங்களை ஆண்டவர் கொடுத்தார். அதே போல தம் வழிமரபினருக்கும் அந்த ஆசீரை கொடுப்பேன் என்று சொல்லி சொல்லுகிறார். அப்படி என்று சொன்னால் அந்த தலைமுறையினர் எப்படி அந்த உரிமையை அதையெல்லாம் உரிமையாக்கி கொண்டார்களோ அதே போலத்தான் தம் வழிமரபினரும் உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லி திட்டமான ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு கற்றுத் தருகிறார். அதிலே உங்களுக்கு துன்பங்கள் வரும், அதிலே உங்களுக்கு துயரங்கள் வரும், அதிலே உங்களுக்கு போராட்டங்கள் வரும். ஆனாலும் கூட இஸ்ரேல் நகர் ஒரு சுற்றுலா நகரமாக மாறப்பட வேண்டும். அநேகர் வந்து அதை காண வேண்டும். அவருடைய ஆண்டவருடைய நகரத்தை இதோ செங்கோம் பகுதியும் இஸ்ரேலின் சமவெளியையும் அந்த எருசலேமையும் சுற்றி பார்க்க அனுமதி கிடைக்க வேண்டும் என்று சொல்லித்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சற்று ஆழமாக நமக்கு கற்றுத்தருகிறார். இதை நம் காதுகள் கேட்கின்றது, இதை நம் கண்கள் பார்க்கின்றது என்று சொல்லி உணர்வுள்ள ஒரு மனிதர்களாக விசுவாசிகள் இருக்கிறார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சற்று ஆழமாக இந்த இறைவார்த்தை பகுதி நமக்கு கற்றுத்தருகிறது. இன்னும் ஒரு இறைவார்த்தையை நாம் தியானிப்போம். திருப்பாடல்கள் ஆறாவது அதிகாரம் பத்தாவது இறைவார்த்தை. என் எதிரிகள் யாவரும் வெக்கி பெரிதும் கலக்கம் அடையட்டும், அவர்கள் திடீரென நாணமுற்று இத்தம் திரும்பி செல்லட்டும். என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இதோ அந்த காரியத்தை, இந்த இறைவார்த்தையை நாம் புரிந்து கொள்ளும் பொழுது என்ன நடக்கப் போகிறது என்று சொன்னால், அந்த எதிரிகள், ஆண்டவருக்கு எதிராக எழும்புகின்ற எதிரிகள், இயேசுவுக்கு எதிராக எழும்புகின்ற எதிரிகள், தந்தைக்கு எதிராக எழும்புகின்ற எதிரிகள், பரிசுத்தாவியானவருக்கு எதிராக எழும் எழும்புகின்ற எதிரிகள் அனைவரும் வெக்கமு வெக்கமுற்று நாணமுற்று போவார்கள் என்று சொல்லி நாம் இந்த இறைவார்த்தை பகுதியிலே ஆண்டவர் சற்று திட்டமும் தெளிவுமாக நமக்கு கற்றுத்தருகின்றார். இந்த ஆசீரை பெற்றுக்கொண்ட நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மேல், தந்தையாம் கடவுள் மேலும் பரிசுத்த ஆவியானவர் மேலும் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவர் மூவரு இறைவனாக இருந்து செயலாற்றி வருகிறார் என்பதை குறித்து நாம் முற்றிலுமாய் நம்பிக்கை கொள்ள வேண்டும். அவரேதான் மகனாய் இருக்கிறார், அவரேதான் தந்தையாக இருக்கிறார், அவரேதான் பரிசுத்தாவியாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் முற்றிலுமாய் ஒரு நம்பிக்கை கொண்டவர்களாக மாறுவோம். இன்றைக்கும் ஆண்டவர் நம்மை இவ்வண்ணமாக இந்த ஆசீர்வாதமான இறைவார்த்தையின் வழியாக வழிநடத்தின கிருபைக்காய் நாம் நன்றி செலுத்துகிறேன். நாம் இன்றைக்கும் ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ அந்த ஆசீர்வாதமான இறைவார்த்தைகளை அநேகருக்கு கொண்டு சென்று இதோ நாங்கள் எல்லோரும் ஒன்றாய் இருக்கும்படி ஆண்டவரே, எல்லா சபையினரும் ஒன்றாய் இருக்கும்படி ஆண்டவரே, நீர் எங்களை ஆசீர்வதித்து தம் மக்களுக்கு ஆசீரை வழங்கியிருக்கிறார் என்று சொல்லி நம்பிக்கை கொண்டு நாங்கள் அதிலே மகிழ்ச்சியடைய, விசுவாசிகளை மகிழ்ச்சியடைய செய்தீரே அப்பா. இந்த அருமையான வேளையிலும் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எங்கள் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமேன்.